படித்த பட்டதாரி இளைஞர்கள் ஆடு மாடுகள் மேய்ப்பது தமக்கு வேதனை அளிப்பதாக ராமநாதபுரத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் போட்டியிடும் நவாஸ்கனி தெரிவித்திருக்கிறார். திமுக கூட்டணி சார்பில் ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் நவாஸ்கனி திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தம்மை மக்களவைக்கு அனுப்பினால் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தரமான கல்வி, சுகாதார வசதி, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தருவேன் என வாக்குறுதி அளித்திருக்கிறார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதோடு தொழில் நிறுவனங்கள் அமைப்பேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ஒருத்தர் லெட்டர் எழுதி கொடுத்திருந்தார். நாங்கள் இங்கே படித்துவிட்டு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கின்றோம், இந்த பகுதியில் எந்த வேலைவாய்ப்பும் இல்லை என்று நான் இப்போ வாக்காளர்களை சந்திக்கும் போது கொடுத்திருந்தார். அதற்கு உடனடியாக நான் ஏற்பாடு செய்வேன். இந்த பகுதியில் என்ன வகையான தொழில் நிறுவனங்களை நிறுவி இந்த பகுதியில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முடியும், பெண்களுக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு, எந்த வகையான தொழில் நிறுவனங்களை வழங்கி வேலைவாய்ப்பு உருவாக்க முடியும் என்பதை உணர்ந்து இந்த பகுதியிலே முதல்ல படித்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்து தான் இந்த பகுதியை நான் முன்னேற்றப்படுத்த முடியும்.